இப்போ வந்து ஒற்றைப்படை என்னன்னா என்னது, இரட்டைப்படை என்னன்னா என்னன்றது வந்து நமக்கு தெரியல. ஓகேங்களா? இப்போ என்ன பண்றேன்னாக்கா பேர் பேரா என்ன பண்ணாம பேர்னா ரெண்டு ரெண்டா பண்ணணும். இப்போ இங்க வந்து ஒன்று தான் இருக்கு, இதுக்கு பேர் இருக்கா? இல்லை. ஆனா இதுக்கு பேர் இருக்கா? இருக்கு. இப்போ எதனா பேலன்ஸ் இருக்கா இங்க? இல்லை. இப்போ நான் இதை பேர் பண்றேன், இங்க எதனா பேலன்ஸ் இருக்கா? இருக்கு. இப்போ நான் இதை வந்து இங்க என்ன பண்றேன், இதை வந்து பேர் பண்றேன், 4ஐ பேர் பண்றேன். இப்போ பாருங்க, 5ஐ வந்து நான் வந்து பேர் பண்றேன், 6ஐ வந்து பேர் பண்றேன், 7ஐ பேர் பண்றேன், 8ஐ பேர் பண்றேன், 9ஐ பேர் பண்றேன். எல்லா ஸ்டாரும் என்ன பண்ணிட்டேன், ஜோடி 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 ஜோடியா பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? எல்லாத்தையுமே வந்து நான் பேர் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து ஒன்று ஒன்று பேலன்ஸ் இருக்கா? எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று பேலன்ஸ் இருக்கா? நல்லா பாருங்க, எந்தெந்த நம்பர்ல மட்டும் பேலன்ஸ் இருக்கு?
1,
1 இருக்கு, அப்புறம் 3 இருக்கு, அப்புறம் 5 இருக்கு,
3, 5, 7,
7ல இருக்கு, 9ல இருக்கு.
9,
இப்போ பேலன்ஸே இல்லாத நம்பர்ல எது இருக்கு?
2,
2 இருக்கு, 3, 4 இருக்கு,
4, 4, 6,
6 இருக்கு,
8,
8 இருக்கு, 10 இருக்கு.
10.
ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து ஒரு ஒர்க்கு கொடுத்துருப்பேன். என்ன கொடுத்துருப்பேன்னு கேட்டிங்கனாக்கா 2, 4, 6, 8, 10, 12ன்னு எழுதிட்டு வர சொல்லியிருப்பேன். 200 வரல எழுதிட்டு வர சொன்னா 12, 14, 16, 18, 20 சொல்லிட்டு எழுதிருப்பீங்க. அதில் நான் என்ன பண்ணேன், லாஸ்ட் வரக்கூடிய நம்பரை தனியாக எடுத்து எழுதுங்க அப்படின்னு சொன்னனா? சொன்னனா இல்லையா? எஸ். ஓகேவா? அப்ப இந்த மாதிரில வந்து முடியக்கூடிய எண்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன சொன்னேன் நானு? எதுல வரும்? அதெல்லாம் இரட்டைப்படை எண்ணுல வரும்.
வரும்.
புரியுதுங்களா? இப்ப அந்த 2 வந்துருச்சுங்களா? 4 வந்துருச்சா? 6 வந்துருச்சா? 8 வந்துருச்சா? ஒன்றரை பிளேஸ்ல 0 இருக்குங்களா? இப்ப இதுதான் வந்துட்டு என்னது? இரட்டைப்படை எண். அப்போ பேலன்ஸா ஒற்றைப்படை எண்லாம் என்னது? 1, 3, 5, 7, 9 அப்படிங்கிறது தான் வந்து ஒற்றைப்படை எண். இதை தெரிஞ்சாதான் நாம இது மாதிரி கணக்கு போடுறப்போ, இப்போ வந்து ஒரு 123 இருக்குதுன்னு வச்சுக்கோ. நிறைய பேர் என்ன பண்றீங்க, மிஸ் ரெண்டு ரெண்டா தானே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே கணக்கு போடுறேன். அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் இந்த கணக்கு போடுறதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? கொடுக்கப்பட்ட எண் ஒற்றைப்படை எண்ணா இல்ல இரட்டைப்படை எண்ணான்னு தெரியணும். ஸோ இங்க ஒற்றைப்படை எண் இருக்கு, ஐயோ நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறோம். இப்ப யோசிக்கிறப்ப கொடுத்துருக்கிற எண்ணை இந்த 1ஐயும் 2ஐயும் கூட்டு
3,
3, 3ஐயும் 3ஐயும் கூட்டு 6.
6,
அப்ப 6ங்கிற நம்பரு 3ஆல வகுக்குமா?
வகுக்கும். அப்ப கண்டிப்பா கொடுத்துருக்கிற நம்பர் என்னால வகுக்கும்? மூணால வகுக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்படிதான் வந்து நாம வந்து கணக்குகளை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? இந்த சாப்டர் நல்லா இருந்ததுங்களா? புரிஞ்சுதுங்களா எல்லாருக்கும்? ஒற்றைப்படை என்னன்னா என்னது, இரட்டைப்படை என்ன என்னன்னு போட்டுட்டோம் இல்லைங்களா? இந்த ஒர்க்கை வந்து நான் வந்து உங்களுக்கு 11 to 20 வந்து கொடுக்க போறேன். புரியுதுங்களா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தான் வந்து ஒர்க் பண்ண போறீங்க. க்ளோஸ் பண்ணிக்கலாம்.